கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் என்கிற காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளும் நாம் பார்க்க இருக்கிற ஒரு பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நித்திய ஜீவனை அளிப்பது பிதாவாகிய தேவனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா? நித்திய ஜீவனை அளிப்பது பிதாவாகிய தேவனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா என்கிற தலைப்பின் கீழாக நம்ம என்ன பண்ணலாம்னா இன்றைக்கி ஒரு பொக்கிஷம் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதலாம் வருகையில் வந்திருக்கும் பொழுது ஒரு மனுஷன் என்ன பண்ணுறாருன்னா வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட கேட்குறாரு, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. படிக்கலாம் பாருங்கள், மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்பொழுது ஒருவன் வந்து அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன நன்மையை செய்ய வேண்டும் என்றார். பாருங்க, நித்திய ஜீவனை அடையிறதுக்கு நான் என்ன நன்மையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒருத்தர் வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட கேட்குறார். அப்போ அதுக்கு இயேசு கிறிஸ்து சில விஷயங்கள்லாம் சொல்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறணும் அப்படின்லாம் சில விஷயங்கள் என்ன பண்ணுறாரு நான் சொல்லிட்டு வராரு. கற்பனைகளை கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். அதே மாதிரி இன்னொரு நியாய சாஸ்திரி என்ன பண்ணுறாருன்னா அவரும் வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட கேட்குறார். அதை படிக்கலாம் பாருங்கள், லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். அப்பொழுது நியாயசாஸ்திரி ஒருவன் எழுந்திருந்து அவரை சோதிக்கும்படி, போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். பாருங்க, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கிட்ட கேட்குறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து இங்கே அதுக்கு பதில் சொல்லாமல் அவருடைய பேசின அந்த உபதேசங்கள் மூலமாக என்ன பண்ணியிருக்காருன்னா அநேக விஷயங்களை என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு சில வசனங்கள் மட்டும் நம்ம படிக்கலாம். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினான்கு அப்புறம் பதினஞ்சு. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். பாருங்க, அப்போ மனுஷகுமாரனை விசுவாசிக்கிறவங்க, தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது நித்திய ஜீவன் யார் தான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நித்திய ஜீவன் உண்டு அப்படிங்கிறத என்ன பண்ணுறாருன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கே பேசியிருக்கிறார். இன்னும் ஒரு சில வசனங்கள் படிக்கலாம். அதுலேயே யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, என்னிடத்துல விசுவாசமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவனே உண்டு அப்படின்றது என்ன பண்ணுறாருன்னா மெய்யாகவே மெய்யாகவே நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்போது இயேசு கிறிஸ்துக்கிட்ட விசுவாசமாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவன் அளிப்பேன் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். இது மட்டும் தான் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அநேக வசனங்கள் இருக்குது. யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஆறாம் வசனம், ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி நான்காம் வசனம், அநேக வசனங்கள் இருக்குது. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவன் தருவேன் அப்படின்றது சொல்லியிருக்கிறார். அப்போ இதில் ஒரு குறிப்பாக இன்னொரு வசனம் மட்டும் படிச்சிடலாம் பாருங்கள். யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். பாருங்க, என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்கு கட்டாயமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படின்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய மாம்சத்தையும் அவருடைய ரத்தத்தையும் பானம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நித்திய ஜீவன் உண்டு, நான் மெய்யாகவே சொல்கிறேன் அப்படிங்கிறத என்ன பண்ணிட்டாருன்னா சொல்லிட்டார். இது எப்படி தரப்போறாரு, யாருக்கு தரப்போறாரு அப்படிங்கிறத என்ன பண்ணுறாருன்னா சொல்றாரு பாருங்க. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வசனங்கள். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். பாருங்க, என் ஆடுகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிற ஜனங்களை மீன் பண்ணி என்ன பண்றாருன்னா சொல்றார், என் ஆடுகள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, அவருடைய மாம்சத்தையும் அவருடைய ரத்தத்தையும் பானம் பண்ணுறாங்களோ பருகுறாங்களோ அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா நித்திய ஜீவனை தரேன் அப்படிங்கிறத சொல்லிட்டார். அப்போ இந்த வாசிச்ச இந்த வசனங்கள்லாம் நமக்கு என்ன நிரூபணம் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் நமக்கு நித்திய ஜீவனை தரப்போகிறார் அப்படிங்கிறத என்ன பண்ணுறாருன்னா சொல்லுது. பாருங்க, இது மட்டும் தான் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் வேதத்தில் இதுக்கும் இன்னொரு சில வசனங்கள் என்ன பண்ணியிருக்குன்னா பிதாவாகி தேவன் நமக்கு நித்திய ஜீவன் தருவார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அதையும் படிக்கலாம் பாருங்க ஒரு சில வசனங்கள். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது. பாருங்க, குமாரனிடத்தில் விசுவாசமாக இருந்து இருக்கிறவங்கள அவர் என்ன பண்றாருன்னா நித்திய ஜீவனை தராரு. அதுவும் யாருடைய சித்தத்தின்படி தராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி நான் தரேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அவரை அனுப்பினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் தான் என்ன பண்றாருன்னா அனுப்பினார். அப்படின்னா இந்த வசனம் எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை தர மாதிரி இருக்கு. ஆனால் அந்த நித்திய ஜீவனை யார் தான் தரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் தான் தராரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு ஒரு சில வசனங்கள் படிக்கலாம் பாருங்க. யோவான் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு விசுவாசிக்கணுமா. நல்லா கவனிச்சுக்கோங்க. முன்னாடி என்ன சொன்னார்னா, என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு அப்படின்னு சொன்ன சொன்னார். அதே மாதிரி அதே வசனத்தில் என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசிக்கணுமா. என்னை எப்படி விசுவாசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தேவனுடைய குமாரன் அப்படின்னு விசுவாசிக்கணும். அப்படி தேவனுடைய குமாரன் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிதாவாகிய தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவன் அளிப்பார் அப்படிங்கிறத என்ன பண்றாருன்னா சொல்ல வர்றார். இன்னொரு வசனமும் படிக்கலாம். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். பாருங்க, இங்க நித்திய ஜீவனை அளிக்க போறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் தான் அளிக்க போறார் அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னா இந்த வசனம் ஊர்ஜிதப்படுத்துது. அப்படின்னா நமக்கு நித்திய ஜீவன் தரப்போறது யாரு? பிதாவாகிய தேவன் தரப்போறாரா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரப்போறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வசனங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாருங்க, பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லியாச்சு. தேவனுடைய கிருபை வரமோ, அப்போ தேவன் தான் என்ன பண்ணியிருக்கிறார்னா கிருபை செஞ்சிருக்கிறாரு. யார் மூலமா செஞ்சிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய குமாரனாகி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மூலமா செஞ்சிருக்கிறாரு. அவர் கிருபை வரமோ கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அப்போ இயேசு கிறிஸ்துவின் மூலமா நித்திய ஜீவன் வருது. ஆனாலும் அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகி தேவன் சொல்லி அவர் அனுப்பி தான் என்ன பண்றாருன்னா நித்திய ஜீவனை கிடைக்குது அப்படின்னு சொல்லி வருது இந்த வசனம். இன்னொரு வசனமும் படிக்கலாம். தீத்து ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்து நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவையும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி. பாருங்க, எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முன்னாடி என்ன பண்ணிட்டாராம், நித்திய ஜீவனை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குத்தத்தம் பண்ணிட்டாராம். அந்த வாக்குத்தத்தத்தை தான் ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்றாரு பாருங்க. ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பது அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அப்ப பிதாவாகி தேவன் என்ன பண்ணியிருக்கிறார்னா நமக்கு நித்திய ஜீவன் அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. பாருங்க, ஆதியில ஆதாமுக்கு இந்த ஜீவன் இருந்துச்சு, நித்திய ஜீவன் இருந்துச்சு. அவர் எப்படி கீழ்ப்படியாமைக்குள்ள போனாரோ, கீழ்ப்படியாமைக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட இருந்த நித்திய ஜீவன் என்ன பண்ணிடுச்சுன்னா மரணமா வந்துருச்சு. நித்திய ஜீவன் எடுக்கப்பட்டு மரணமா வந்துருச்சு. இப்போ ஆதியில சொல்ல அந்த அந்த கட்டளை என்ன பண்றாருன்னா நமக்கு வாக்குத்தத்தமா கொடுக்கிறார். நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அப்போ பிதாவாகிய தேவன் தான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்திய ஜீவனை அளிக்கிறார். அது எப்படி அளிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு என்ன பண்றாருன்னா அளிக்கிறார். அப்போ அல்டிமேட்டாக பார்த்தோம்னா யார் தான் நமக்கு நித்திய ஜீவன் தர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் தான் தர்றாரு. அது எப்படி தர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு என்ன பண்றாருன்னா தர்றாரு. அதை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி ஒரு வசனம் படிச்சுட்டு முடிக்கலாம் பாருங்க. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். பாருங்க எவ்வளோ கிளியரா இருக்கு பாருங்க வசனம். தேவன் தான் நமக்கு என்ன பண்றாருன்னா நித்திய ஜீவனை தராரு. அந்த நித்திய ஜீவனை எப்படி தராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு என்ன பண்றாருன்னா கொடுக்குறார். அப்படின்னா நம்ம அல்டிமேட்டாக பார்த்தோம்னா யார் தான் நமக்கு நித்திய ஜீவன் தர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் தான் தராரு. அது எப்படி தராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு என்ன பண்றாருன்னா தராரு. இப்படி அநேக உண்மையான சத்தியங்களை தெரிந்து கொண்டு மெய்யான தெய்வத்தை தொழுது கொள்ள தேவன் தாமே கிருபை ஆசீர்வதித்து உணர்த்துவாராக. ஆமென்.